நான் டியூஷனுக்கும் போக மாட்டேன், பள்ளிக்கூடமும் போக மாட்டேன், நான் தற்கொலை செய்வேன் அம்மா, நான் சாவன் செத்து போவேன், நான் இருக்க மாட்டேன்னு சொல்லினேன். வேறேக்கு அவருக்கு வந்து அந்த கண்டக்டர் சொன்னது என்னன்னு கேட்டால், போங்கோ ஏசி போட்டிருக்கு, பெரிய இடம் எல்லாம் இருக்குது, நீங்கள் ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்லி சொன்னா போங்கோன்னு.
ஆனால் அங்கே பொம்பளை பிள்ளைய வந்து அவர் அப்படி கதைச்சது அவரில் சரியான தவறு.
இப்போ எந்த புள்ள போலீஸ் ஸ்டேஷனில் எனக்கு விசாரணை முடியும் எனக்கு சொன்ன பதில் இதுதான்.
ஆனால் பிள்ளை ஏதாவது தவறான முடிவு எடுக்குமா இருந்தால் இவர்களுக்கு நாங்கள் அதுக்குரிய தண்டனை வழங்கியே தண்டணும்.
தற்சமயம் எந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு வேன்காரர் இதுக்கு பொறுப்பு, அவர் தான் பொறுப்பு. இதுக்கு ஒரு பதில் வேணும். எனக்கு என் பிள்ளை இப்படி சொல்லுது, நான் நம்பி பிள்ளைய கொண்டு கிட்ட வச்சிருக்கேன், எனக்கு பயமாக கிடக்கு.
யாழ் நகர் பேருந்து தரிப்பிடத்தில் பாடசாலை மாணவிகளை அநாகரிகமாக பேசிய தனியார் சிற்றூர்தி நடத்துனர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட விவகாரத்தில் அப்பாவி மாணவியான தனது மகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தாயார் குற்றம் சாட்டியுள்ளார்.
வணக்கம். எனக்கு என் பிள்ளை டியூஷனால் வந்த தனியார் கல்வி இல்லத்துக்கு போய் வந்தவன் வந்த இடத்த டவுனுக்கு வந்து பஸ் ஏற வந்த இடத்த பிள்ளை தண்ணி விட அனுப்பிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தது. வந்து ஒரு பஸ்ஸில் ஏறியக்க வந்து ஏறி பார்த்தா சீட்டு இருக்கையில் ஆடி போட்டு பிள்ளை வேறேக்கு அவருக்கு வந்து அந்த கண்டக்டர் சொன்னது என்னன்னு கேட்டால், போங்கோ ஏசி போட்டிருக்கு, பெரிய இடம் எல்லாம் இருக்குது, நீங்கள் ஏறுங்க ஏறுங்கன்னு சொல்லி சொன்னா போங்கோன்னு. அப்போ பிள்ளை அது விளங்கையில் பிள்ளை பேர் சரியான சீட்டு இல்லைன்னு கூட கீழே ரங்கி குடிப்போம் அப்படி கூட ரங்கைக்க சொன்னவரா, ஏன் ரங்குறீங்க, இல்லை ரூமோ போய் போய் வாரீங்க, ரூமோ போய் வார மாதிரி அந்த பிள்ளைய கேட்டதா. இப்போ அந்த பிள்ளைக்கு விளங்கையில் அதன் அர்த்தம் என்னென்னு விளங்காமல் பிள்ளை கீழே இறங்கி பிள்ளை கேட்டிருக்கு, என்ன அண்ணா சொன்னீங்களு அந்த அண்ணான்னு சொல்லி துவக்கம் இந்த பிள்ளை கேட்டது. ஏன்னா விளங்கையில் என்னாண்டா அவர் திருப்பி பிள்ளைக்கு விளங்கப்படுத்திருக்கிறார், என்ன ரூமோ போய் வர மாதிரி வாரீங்களு இந்த பிள்ளைய கேட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் பிள்ளைக்கு விளங்குச்சுது. அப்போ பிள்ளை மன உளைச்சல் ஆகிடுது. உடனே இங்கே வந்து எனக்கு அம்மாண்ட ரீதியில் எனக்கு சொல்லத்தான் வேணும். சொல்லிக்க அம்மா நானும் தகப்பனும் இங்கே இல்லை. இப்போ எந்த பிள்ளை போலீஸ் ஸ்டேஷனில் எனக்கு விசாரணை முடியும் எனக்கு சொன்ன பதில் இதுதான். நான் டியூஷனுக்கும் போக மாட்டேன், பள்ளிக்கூடமும் போக மாட்டேன், நான் தற்கொலை செய்வேன் அம்மா, நான் சாவன் செத்து போவேன், நான் இருக்க மாட்டேன்னு சொல்லினேன். தற்சமயம் எந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதுக்கு வேன்காரர் தான் இதுக்கு பொறுப்பு, அவர் தான் பொறுப்பு. இதுக்கு ஒரு பதில் வேணும். எனக்கு என் பிள்ளை இப்படி சொல்லுது, நான் நம்பி பிள்ளைய கொண்டு கிட்ட வச்சிருக்கேன், எனக்கு பயமாக கிடக்குன்ட்டேன். நான் பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டேன். என் பிள்ளை என்னத்தை யோசிக்கிறோம், என்ன முடிவெடுக்குதோன்னு எனக்கு தெரியாது. என்ன பிள்ளைய எனக்கு பிள்ளைய என்ன செய்ய போகணும், ஏன்னா பிள்ளைய பாதுகாப்பு போகணும். ஆனால் இதுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவதான் இதுக்கு பொறுப்பு, அவதான் எனக்கு பதில் சொல்ல வேணும்.
ஆனால் அங்கே பொம்பளை பிள்ளைய வந்து அவர் அப்படி கதைச்சது அவரில் சரியான தவறு. அவருக்கு வந்து ஏதாவது ஒரு அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும். எங்கண்ட பிள்ளையை நாங்கள் வந்து நாங்கள் அப்படியான பழக்க வழக்கத்தில் நாங்கள் பிள்ளையை வளர்க்க இல்லை. ஆன முறையில் எங்கண்ட பிள்ளையை அவர் இப்படி ஒரு இதுக்கு கேவலமான வழிக்கு விட்டது எங்களுக்கு மன கஷ்டமாக போச்சுது. நாங்கள் எங்கண்ட பிள்ளையை வந்து நாங்கள் என்ன விதத்துலேயும் எங்களை பிள்ளைய வழியால் ஆகட்டும்.
உங்களுக்கு
பிள்ளை வந்து சொன்னது அன்றா எனக்கு வந்து நெஞ்செல்லாம் அந்தரமாக கிடக்கு அவர் சொன்ன வார்த்தை ஆன முறையில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவருக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்து அவரை கேட்க வேணும். ஏன்னு சொன்னால் எனக்கு அவ்வளோதான் அந்தரமாக கிடக்கு. நான் அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நான் இன்னும் கதைக்கவும் இல்லை. எனக்கு என்ன சொன்ன அர்த்தமே எனக்கு விளங்காத அளவுக்கு தான் நான் இருக்கிறேன். ஆனால் பொம்பளை பிள்ளை வந்து எங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சரி கோர்ட்ஸில் சரி எங்களை பிள்ளை சொன்ன வார்த்தை வந்து என்னன்னு சொன்னால், நான் வெளியால் வந்தால் அன்றா நான் தற்கொலை செய்வேன். ஆனால் பிள்ளை வந்து தற்கொலைக்கு ஏதாவது ஏற்பாடு செய்து இருந்தால் இவையில வந்து அவருக்கு நாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்போம், அதுதான் செய்வோம். ஆனால் அவை தான் காரணம், எங்களோட பிள்ளைக்கு காரணமும் அவை தான்.
அவதான் முழுக்க
ஆனால் அப்படி யாரை வந்து நீங்கள் கேட்டாலும் கேளுங்க பிள்ளையை பற்றி. பிள்ளை நல்ல பிள்ளைன்னு தான் சொல்லுவேன். அப்படியான பிள்ளை தான் எங்களோட பிள்ளை.
யாழ் நகர் பகுதியில் நேற்று முன்தினம் தனியார் சிற்றூர்தியில் ஏறச் சென்ற மாணவிகளிடம் அநாகரிகமான முறையில் நடத்துனர் பேசியதால் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது என கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்குள்ளான மாணவி குடும்பத்தினரிடம் முறையிட்டுள்ளார். சம்பவத்தை அறிந்து ஆத்திரமடைந்த மாணவியின் சகோதரன் அன்றைய தினம் நண்பர்களுடன் சென்று கோண்டாவில் பகுதியில் குறித்த தனியார் சிற்றூர்தியை வழிமறித்ததுடன் குறித்த நடத்துனரை நையப்புடைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நடத்துனரை தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி சில தனியார் சிற்றூர்திகள் அன்றைய தினம் சில மணி நேரம் போராட்டம் செய்ததுடன் நேற்று பணிப்புறக்கணிப்பிலும் ஈடுபட்டிருந்தன. அத்துடன் நடத்துனர் மீது தாக்குதல் மேற்கொண்ட அனைவரையும் கைது செய்யாவிட்டால் தாம் தொடர்ந்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் தாக்குதலாளிகளின் வீட்டிற்கு சென்ற போது மாணவியின் சகோதரர் தலைமறைவாகிவிட்டார் எனவும், இதனை அடுத்து மாணவியை போலீசார் கைது செய்துள்ளனர் எனவும், இரவு முழுவதும் போலீஸ் நிலையத்தில் வைத்திருந்துள்ளனர் எனவும் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். குற்றத்துக்கு உடந்தையாக செயற்பட்டதாக குற்றம் சாட்டி கோப்பாய் போலீசார் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் மாணவியை முற்படுத்தினர். இதனை அடுத்து மேலதிக விசாரணைக்காக மாணவி 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். நடத்துனருக்கு எதிராக செய்யவிருந்த முறைப்பாட்டை கோப்பாய் போலீசார் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும், சம்பவம் யாழ் நகரில் இடம்பெற்றதால் யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு செய்யுமாறு போலீசார் தெரிவித்துள்ளதாகவும் உறவுகள் தெரிவித்தனர். குறித்த நடத்துனரின் செயற்பாட்டினாலும் போலீசாரினதும் நடவடிக்கையினாலும் பாடசாலை மாணவி பெரிதும் மன உளைச்சலுக்குள்ளாகியுள்ளதாகவும், இதனால் தாம் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் மாணவியின் உறவுகள் கதறுகின்றார்கள்.
போலீஸ் விசாரணையில் இந்த பிள்ளைய தனியாக கூப்பிட்டு விசாரிச்சவ. விசாரிச்சு போட்டு பிள்ளைய வந்து எனக்கு சொல்லிச்சு, அம்மாவே சொல்லி நான் இப்போ என்னட்டா ஏன் வந்து உங்களுக்கு சொன்னதுண்டு அம்மாவுக்கு சொல்லுவதாகி தான் இவ்வளோ வந்தது, அம்மா சொல்ல விட்டுருக்கலாம்னு சொல்லிவினோம். இது வந்து கண்டிப்பாக பிள்ளை வந்து சொல்லத்தானோ, பிள்ளை அப்படி இப்படியான பிள்ளையாண்டா பரவாயில்லை. எந்த பிள்ளைய கேட்டால் தெரியும், இந்த பக்கம் பக்கத்தில் இருக்கிற அயலு வந்து கேட்டாலே தெரியும் பிள்ளை என்ன மாதிரி இருக்கிறான்னு. அப்படி கொத்த பிள்ளை வந்து எனக்கு சொன்னதால என்ன தப்பு, சொல்லத்தானே வேணும் எனக்கு கண்டிப்பாக இந்த பிள்ளை வந்து இப்படி நடந்தேன்னு சொல்லத்தானே வேணும். மற்றது அவர் வந்து பொய் சொல்லியிருக்கிறாருன்னா 2-3 பஸ்ஸில் ஏறி ரங்குனவ தான், அதான் இப்படி ஒரு கதையை சொன்னேன்டா. அவருக்கு 2 பஸ்ஸில் ஏறினா 10 பஸ்ஸில் ஏறினா அவர் சொன்னது புள்ள தானே, என்னட்டு பிள்ளை அவர் இப்படி சொல்லுவார். ஒரு பஸ் எடுக்கிறான், ஒரு பஸ் வந்து நிற்கும். அவர் சொன்னது எல்லாமே புள்ள பொய் இதுதான் கொடுத்துருக்கிறார். அவர் அந்த பொய் கேஸ் தான் கொடுத்துருக்கிறார்.
மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ள மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுடன் பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் உறவுகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆனால் எங்களை பொம்பளை பிள்ளைய அவ்வளோ அவமானப்படுத்தினது எங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது. பிள்ளையால விட பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்குது.
மாணவிக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என உறவுகள் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட நடத்துனருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிற்றூர்தி சங்கம் அவர்களுக்கு தான் நாங்கள் எங்களோட இதை சொல்கிறோம். அவையில் தான் இதுக்கு நடவடிக்கை, அவைக்கு தான் நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
அவைக்கு தான் நடவடிக்கை எடுப்போம்.
இல்லை ஏதாவது ஒரு தவறான முடிவெடுத்தால் அவர்களுக்கு நாங்கள் சரியான ஒரு தண்டனை வேண்டி கொடுத்து தான் நாங்களும் இருப்போம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.